கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான குற்றவாளி அல்லது அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சூத்திரதாரி இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவர் வெறுமனை கைது செய்யப்படவில்லை, பெரிய அளவு போதைப் பொருள் தொகையோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டதற்கு பிற்பாடுதான் அவர் யார் என்பது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாய் கொஞ்சம் விரிவாக பார்க்கும் காணொளி இது. இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என்பது வழமையாக இடம்பெறுகிற ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. இதுவரைக்கும் துப்பாக்கிச் சூடுகள் கிட்டத்தட்ட 105 இந்த வருடத்தில் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இறுதியாக உங்களுக்கு தெரியும், காலியில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவானது. இப்படி இருக்கும் நிலையில் இந்த கொட்டாஞ்சேனையில் கடந்த 7ஆம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அது கொட்டாஞ்சேனையில் இருந்து கைது செய்ய ஆரம்பித்தவர்கள் யாழ்ப்பாணம் வரைக்கும் சென்று கைது செய்தார்கள் சம்பந்தப்பட்டவர்களை. இப்படி இருக்கும் போது புதிதாக இன்னும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்படுகின்ற போது 12 கிராம் 300 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் அவருடைய கையில் இருந்திருக்கிறது. அதோடு சேர்த்து தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அவரிடம் இப்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த கொலை சம்பவம் உங்களுக்கு தெரியும், காரில் வந்த நபர்களால் மேற்கொள்ளப்பட்டது. சிசிடிவி காணொலிகளில் நாங்கள் எல்லோருமே பார்த்திருந்தோம். வீதியில் நடந்து வந்தவரை காரில் வந்தவர்கள் சுடுகின்றார்கள். சுட்டது மட்டுமில்லாமல் அவர் வீதியில் விழுந்து கிடக்க அதே காரை திரும்ப எடுத்து அவரை மிதித்து கொண்டு செல்கின்ற காட்சி எல்லாவற்றையும் சிசிடிவி வழியாக பார்த்திருந்தோம். எனவே அதற்கு பின்புலத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள், யாழ்ப்பாணத்தில் இருந்தவர்கள் என்று சொல்லி பல பேர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களோடு சேர்த்து இளைஞர் ஒருவர் 18 வயதைச் சேர்ந்தவரும் கைது செய்யப்பட்டிருந்தார் கை துப்பாக்கி ஒன்றோடு. இப்படி இருக்க நிலையில் அவர்தான் கிட்டத்தட்ட இந்த சூத்திரதாரியாக இருக்கலாம் என்று நாங்கள் அனைவரும் நம்பியிருந்த நேரத்தில் தான் நேற்றைய தினம் இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. கைது செய்யப்பட்டவர் 39 வயதுடையவர் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவர் கடுவலை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. 72 மணி நேரம் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் இவர் இப்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். இது மட்டும் கிடையாது, இந்த எல்லா விஷயங்களுக்கும் மேலே போய் இராணுவத்தில் இருந்து பணியாற்றி தப்பியோடியவர் இவர் என்று சொல்லப்படுகிறது. இராணுவத்தால் தேடப்பட்டு வந்த நபர் என்று சொல்லியும் குறிப்பிடப்படுகிறது. எனவே இப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த துப்பாக்கியை தூக்குகின்ற போது ஒரு விதமான துணிச்சல் இருக்கும், பயம் இருக்காது, எந்த விதமான தளம்பலும் இருக்காது என்று சொல்லி சொல்வார்கள். எனவே அப்படி இராணுவத்திலிருந்து தப்பியோடிய இந்த நபர் இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு பின்னால் இருந்து இயக்கியவர்கள் யார் என்கின்ற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கிறது. எனவே இந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட நபர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த கொலைக்கு காரணமானவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், பிடிபடாமல் இருக்கிறார்கள். இந்த சதி திட்டத்தை தீட்டியது யார் என்கின்ற கோணத்தில் விசாரணை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.